ஊருக்குள்ளே உள்ள அமைஞ்சிருக்கிறதுனால இவங்களோட பாதிப்புகள் யாருக்கும் விளங்குதில்லை. ஆனால் நாங்கள் தேடிக்கொண்டு வந்து அல்லாட கிருபையினால் இவங்களை சந்தித்ததுனால இவங்க பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆ சரி, அவரா நம்மட நீ சஃபீக் சாப்பா சஃபீக் சாப்பையா கேட்குறீங்க?
கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதை சுற்றி வர பெரிய கிராமங்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இந்த பன்சலையை சுற்றி ஒரு இருநூற்றம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஓ
முழு அளவில் பாதி இல்லையா.
Puttalam Tilliyadi.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிங்கள சகோதரர்களுக்கு நீங்களும் உதவலாம். இவர்களுக்காக உதவிக்கரம் நீட்டும் இஸ்லாமிய சமூகம். சிலாபம் நகரத்திலிருந்து குருநாகல் பிரதான பாதை வழியாக பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமையப்பெற்றுள்ளது கொக்காவில பிரதேசம். அதிலிருந்து இடது பக்கமாக ரம்பைப்பிட்டிய என்ற கிராமம் தெதிரோயாவை அண்மித்ததாக அமைந்துள்ளது. இக்கிராமத்தில் சகோதர இனமான சிங்களவர்களே அதிகம் வாழ்கிறார்கள். இவர்கள் வெள்ள அனர்த்தத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் பதிமூன்று அல்லது பதினான்கு அடி உயரம் வரையில் வெள்ள நீர் நிறைந்து காணப்பட்டது. இக்கிராமத்திற்கு வரும் பாதை சிறியதாக இருந்ததால் இது வெள்ளத்தால் சிதைவடைந்து போக்குவரத்தும் தடைபட்டிருந்தது. நேற்றைய தினமே இப்பாதை சீரமைக்கப்பட்டதனால் இதுவரையில் நிவாரணப் பணிகளும் சரியான முறையில் சென்றடையவில்லை என்பதால் இப்பகுதி மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனாலும் முதன் முறையாக புத்தளம் தில்லையடியைச் சேர்ந்த இரண்டு நிவாரணக் குழுக்கள், குறிப்பாக ஒரு மஸ்ஜிதுடைய நிவாரணக் குழுவும் இதனை மேற்கொண்டிருந்தாலும் இவை போதுமானதாக அமையவில்லை. இவர்களின் ஆடைகள், சமையலறை உபகரணங்கள், படுக்கையறை பொருட்கள் உட்பட அனைத்துமே வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்டதனால் உணவு தேவைகளோடு ஏனைய தேவைகளையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். தொடர்புகளுக்கு எம் சஃபீக், தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தாறு எழுபத்தாறு எண்பத்தைந்து எண்ணூற்றி எழுபத்தேழு.
மாமாவா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஷஃபீக், ஊர் நாத்தாண்டி கொற்றாமுல்ல. இது வந்து இந்த இடம் வந்து சிலாபம் டவுன்லேருந்து குருநாகல் ரோட்டில் பத்தாவது கிலோமீட்டரில் கொக்காவில கொக்காவிலேயில் உள்ள ஒரு பகுதியுடைய எங்களோட மாற்று மத சகோதரர்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு பகுதி.
நாங்க
கடந்த காலத்தில் நடந்த வெள்ள அனர்த்தத்தில் பெரிசாக பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி.
நீங்க யாரு?
ஊருக்குள்ளே உள்ள அமைஞ்சிருக்கிறதுனால இவங்களோட பாதிப்புகள் யாருக்கும் விளங்குதில்லை. ஆனால் நாங்கள் தேடிக்கொண்டு வந்து அல்லாட கிருபையினால் இவங்களை சந்தித்ததுனால இவங்க பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆ சரி, அவரா நம்மட நீ சஃபீக் சாப்பா சஃபீக் சாப்பையா கேட்குறீங்க?
கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதை சுற்றி வர பெரிய கிராமங்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இந்த பன்சலையை சுற்றி ஒரு இருநூற்றம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஓ அவர் தண்ணி நாங்களும் இங்கே தானே.
முழு அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட தண்ணி பத்து பன்னெண்டு அடிக்கு மேலே இந்த அவங்களுக்கு விலை இந்த சைத்தைக்குது.
ஓ, இந்த உமராபாத் தான்.
இந்த சைத்தைக்கு மேலால் தண்ணி பெய்த்திக்குது.
எங்களுக்கு கொஞ்சம் ஜாமான் இருக்குது, அதை கொண்டாந்து கைத்திரியா.
பன்சலை சாதுவை ஹாமதுருவை போட் கொண்டு வந்து தான் பாதுகாத்தாங்க.
சரி, அங்கே வந்தோன்னே நான் எடுக்க சொல்கிறேன்.
இந்த ஊர் மக்களே நிறைய போட்டில் தான் கொண்டு போனாங்க.
ஓ, அவர்
ஆனால் இது இப்போ இருக்கிற நிலைமை இன்றைய நல்ல நிலைமை இல்லை.
சரி சரி.
இது நேற்றெல்லாம் க்ளீன் பண்ணினது.
இப்போ எங்கே இருக்கிறீங்க? இல்லை
ஆனால் இங்கே மக்களுக்கு வந்து அல்லாட கிருபையினால் நாங்கள் ஒரு முயற்சி ஒன்று செஞ்சு தேடிக்கொண்டு வந்து அதனால் புத்தளம் தில்லையடி உமராபாத் பள்ளியை சேர்ந்து அபூபக்கர் மஸ்ஜிதை சேர்ந்து அந்த ஊர் மக்களுடைய டொனேட்டால் மாஷால்லாண்டு எங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் நிறைய வந்து சேர்ந்திருக்குது.
யார்? ஆ சரி சரி சரி. எங்கே இருக்கிறீங்க இப்போ? தில்லடியில் வெளிக்கிட்டீங்களா? ஆ சரியா, நான் அவர்கிட்ட கொடுக்க போகிறேன்.
ஆனால் இந்த மக்களுக்கு இப்போ எங்களுக்கு என்ன தேவை இருக்குதுன்னு சொன்னால் இவங்களோட வீட்டுடைய தளபாட சாமான்கள் எல்லாம் மொத்தமாக பெய்த்திக்குது.
சரி.
அதனால் இவங்களுக்கு மெட்ரஸ் இல்லை, பெட்ஷீட் இல்லை, தலவான் இல்லை, நெலும்பு நெட் இல்லை. அதனால் இவங்களுக்கு அத்தியாவசியமாக பெட்ஷீட் கொஞ்சம் தேவைப்படுது, தலையானை கொஞ்சம் தேவைப்படுது, நெ நெலும்பு நெட் தேவைப்படுது. உங்களில் யாராவது டொனேட் பண்ணல சொன்னால் பெரிய உதவியாக இருக்கும். இன்ஷால்லா இந்த பகுதியில் நீங்கள் கொண்டாந்து சேர்க்கலாம் இன்ஷால்லா. அதுக்கான நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளலாம் இன்ஷால்லா. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கீழால் என்ற நம்பரை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சைஃபர் எழுபத்தி ஆறு திருப்பி எழுபத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஏழு ஏழு. அதனால் நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி மக்கள் எல்லாத்துக்கும் எங்களுக்கு நிறைய ஒரு உதவி செய்யலாம். ஆனால் இந்த இடத்துகளுக்கு உதவி வந்து சேரவே இல்லை, ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் தேடி கொண்டு வந்து தான் இந்த மக்களுக்கு உதவி செய்கிறோம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் நாட்டில் எங்கே இருந்தாலும், ஆனால் முக்கியமாக அந்நியர்கள் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க, இவங்களுக்கு நாங்கள் நிறைய உதவி செய்ய தேவைக்குது. அதனால் எங்களோட முஸ்லீம் சமூகங்களுக்கு உள்ள பெய்த்து கொண்டிருக்குது. ஆனால் இவங்களுக்கு தேவைக்கிறனால யாராண்டாலும் பரவாயில்லை, இன்ஷால்லா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாக இங்கே வந்து எங்களுக்கு இதை கொடுக்குறனால இந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஜஸாக்கல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். திருப்ப நான் ஞாபகப்படுத்துகிறேன், முஸ்லீம் புத்தளத்தை சேர்ந்த எங்களோட முஸ்லீம் சகோதரர்கள் மாஷா அல்லான்ட்டு நிறைய வர ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதை அவங்களுக்கு நான் திரும்பவும் தில்லையாடி உமராபாத் மஸ்ஜித் அபூபக்கர் நிர்வாகத்துக்கும் அந்த ஊருக்கும் நான் இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் சொல்லிக்கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.